இது ஃப்ரீ.
ஆசாரி வந்து இது தேக்கு மரம் இல்லப்பா சொல்லிட்டா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிஃப்டா வச்சுக்கோ.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டா
ஒரு குயின் சைஸ் கட்டலுங்க, எட்டு இன்ச்சு கூட ஸ்ப்ரிங் பெட், ரெண்டு pillow, comfort bedsheet, two door bureau, ஒரு காட் பாக்ஸ் ஒன்னு, dressing table, step dressing table ஒன்னு, பீம் பேக்கி ஒன்னு கொடுத்து, ஜூலா ஒன்னையும் கொடுத்து, ரெண்டு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து, ஒரு டீபாய் ஒன்னு கொடுத்து, ஒரு த்ரீ சீட்டர் sofa கொடுத்து, இந்த மாதிரி ஒரு ஹை பிராண்ட்ல சூர்யா ஷெப் கூட அடுப்பு ஒண்ணு கொடுத்து, தாஜுங்கிற ஒரு மிக்சி, த்ரீ ஜார் மிக்சி ஒன்னு கொடுத்து, என் தங்கச்சி கல்யாணத்துக்குன்னா ஒரு ரெண்டு குத்து விளக்கையும் கொடுத்து, இதுல இன்க்ளூட் தமிழ்நாடு முழுக்க இலவச டெலிவரியும் கொடுத்து.
ஓகே. பெட்டு. ஆ ஆ ஆ ம் ஓகே. ஆ ஓகே. ப்ரோ உண்மையிலேயே நான் ஒன்று சொல்லிட்டா, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு உண்மையிலேயே தலை சுத்துது. இது ரேட்டு நீங்களே சொல்லிருங்களேன்.
ஆக்சுவலி senthur ஆண்டவா நான் இப்பயும் சொல்றேங்க, எழுபதாயிரம் ரூபாய் சொல்றாங்க, எண்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
ஆ
அதே மாதிரி குவாலிட்டி எல்லாமே அதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் நான் பேசவே மாட்டேங்க. ஏன்னா தாராளமா furniture ஃபீல்டுலயே கொடுக்கலாம்.
இது என்ன ரேட்டு ப்ரோ?
இப்பயும் அதே ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், நாம erode wala பேர சொல்லிட்டு இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கு இது வந்து ஏ seven K G eight K G தரோம்.
என்ன ப்ரோ? ஆ Okay
நீங்க வாங்க, பொருளை பாருங்க, தரம் இந்த பேச்சுக்கேத்த பொருள் இருக்கா, ரேட்டு இருக்காங்கிறத நீங்க சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஓகே. ஆ ஆண்டவரே வணக்கம். உங்ககிட்ட எல்லாம் இப்படிதான் ஆரம்பிக்கணும் போலயே.
என் senthur ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தாங்க இருப்பீங்க. அதாவது ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த இந்த காம்போ ஆஃபர் தாங்க. ஏன்னா நம்ம பொங்கல் டைம்ல விடாத காரணமே ஒரு இருபத்தெட்டு காம்போக்கு மேல ஒர்க் அவுட் அப்படியே லைனா காட்டுங்க ப்ரோ, அப்படியே ஃபுல்லா காட்டுங்க. எல்லாமே காம்போஸ் தான். இன்னைக்கு உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ற அளவுக்கு நம்ம காம்போ இருக்கும்.
Okay okay
குரு இப்போ ஒரு சின்ன ஒரு போட்டி தான். இதை நான் காட்டாத ரீசன் இப்ப இது இதுக்கு தான் சொல்ல வரேன். இப்ப நான் சொல்ல வேண்டிய எல்லா பொருளையும் நீங்க ஒரு ஒர்க் அவுட் போடுங்க, உங்க ரேட்டை நீங்க சொல்லுங்க.
okay okay
என் காம்போவை நான் என் ஃபாலோவர்ஸ்க்காக நானும் சொல்லிடுறேன். ஒரு king size கட்டல் அப்படின்னு நான் சொல்ல, தூக்கி பாருங்க, இது வெயிட் இருக்கா, குவாலிட்டி, அதாவது ஒரு மக்கள் தரப்புல இருந்து ஒரு கிங் சைஸ் கட்டல் ஒண்ணு கொடுத்து, S S மார்ட், அதாவது senthur furniture ஓன் மேனுபேக்சர்ஸ்ல ஆகிற எட்டு இன்ச் ஸ்ப்ரிங் பெட் கொடுத்து, ரெண்டு பில்லோ கொடுத்து, ஒரு God box கொடுத்து, ஒரு த்ரீ டோர் பீரோ கொடுத்து, அதுல என்ன கலர் கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணலாம்.
okay okay ஓகே. நல்லா வெயிட்டா தான் ப்ரோ இருக்கு. Okay okay okay
இந்த மாதிரி ஒரு த்ரீ டோர் பீரோ கொடுத்து, ஒரு dressing table, step dressing table ஒன்னு கொடுத்து, Wooden dining table set ஒன்னு கொடுத்து, டிவி யூனிட் அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இன்ச் வைக்கக்கூடிய டிவி யூனிட் கொடுத்து, ஒரு மிக்சி ஒண்ணு கொடுத்து, ஒரு அடுப்பு ஒண்ணு கொடுத்து, இந்த சைடு வந்தோம்னா ஒரு பீம் பேக், அழகா இருக்கக்கூடிய ஒரு பீம் பேக் ஒண்ணு கொடுத்து, ஏன்னா லிஸ்ட் போயிட்டே இருக்கா.
okay okay. ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ ஆமாங்க
அது போக இந்த மேலையெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஜூலா தொங்க விட்டுருப்பேன். இந்த மாதிரி ஸ்விங் சேர் தாராளமா எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி காம்போல இதுல பாத்தீங்கன்னா cushion, spring A to Z எல்லாமே வந்துரும்.
okay ஓகே.
இது ஒண்ணு கொடுத்து, பீம் பேக் ஒண்ணு கொடுத்து, டீபாய் ஒண்ணு கொடுத்து, த்ரீ சீட்டர் sofa ஒரு லக்ஸரியா ஒரு த்ரீ சீட்டர் sofa கொடுத்து, இதெல்லாம் கொடுத்து எப்பவுமே அதாவது நார்மல் தங்கச்சி வீட்டு கல்யாணத்துக்கு நார்மல் குத்து விளக்குலாம் சொல்ல, ஒரிஜினல் நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, நாச்சியார் கோயில் குத்து விளக்கு மென்ஷன் பண்ணி டையப்லயே வந்திருக்கும்.
ம் ஓகே. ஆ ஓகே ஓகே. நாச்சியார் கோயில் குத்து.
இந்த மாதிரி நாச்சியார் கோயில் குத்து விளக்கு தங்கச்சிக்காக கிஃப்டாவே கொடுத்து, எங்களோட தமிழ்நாடு முழுக்க இலவச டெலிவரியும் கொடுத்து, இது மொத்தத்தையும் தமிழ்நாடு தாய் தமிழ்நாடு எல்லா வீட்டுக்கும் இலவச டெலிவரினா இந்த மொத்த காம்போவும் என்ன ரேட் போடலாம்?
ஓகே ஓகே. ஆ ஓகே. எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பதாயிரம் வரும் ப்ரோ.
ஒர்த்து. அதாவது நான் என்ன கேட்கிறேன், எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா இருக்கா?
எண்பதாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தா இருக்கு.
அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விட்டா, அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இது மொத்தமா விட்டா?
அறுபத்தொன்பதாயிரமா ப்ரோ? உண்மையா சொல்றீங்களா
ஏ senthur ஆண்டவா அவரு சொல்றாரோ இல்லையா, நீங்க சொல்லுங்க, இது ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு.
ப்ரோ?
இது ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு சொல்லுங்க.
உண்மையிலேயே ஒர்த்து ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ எல்லாமே ஃபைவ் ஃபைவ்.
ஐம்பத்தஞ்சாயிரத்தி ட்ரிபிள் ஃபைவ்க்கு, ஐம்பத்தஞ்சு ட்ரிபிள் ஃபைவ்க்கு இது மொத்த காம்போ இலவச டெலிவரி தரேன்.
Okay ஓகே.
அதாவது ஒரு காம்போ ரெண்டு காம்போன்னு சொல்லுங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆரம்பிச்சு என்னோட எண்டிங் காம்போவே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் உண்மையை இங்கேயே போட்டு உடைக்கிறேன்.
ஓகே.
ஆனா அந்த ஒண்ணு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு இருபத்தி ரெண்டுக்கும் நடுவுல இருக்கு பாத்தீங்களா காம்போ, அது ஒண்ணுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்கும்.
ஆமா.
என்ன ஈவனா வந்துச்சுன்னா இந்த ஒரு காம்போ பாருங்களேன்.
Okay okay
இந்த ஒரு காம்போ இது நல்ல பட்ஜெட், ஹை பட்ஜெட் இருக்கிற ஒரு காம்போ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கலாமே உங்ககிட்ட எல்லாம்.
okay okay.
So இந்த மாதிரி ஒரு குயின் சைஸ் கட்டல்னு சொல்ல கார்விங் கட்டல், இந்த மாதிரி ஒரு குயின் சைஸ் கார்விங் கட்டல் ஒண்ணு கொடுத்து, லக்ஸரி கார்விங் கொடுத்து, ஒரு ஸ்பிரிங் பெட்டே கொடுத்து, ஸ்பிரிங் பெட்டே கொடுத்து, ரெண்டு பில்லோ கொடுத்து, ஒரு கார்ட் பாக்ஸ் ஒண்ணு கொடுத்து, டூ டோர் பீரோ ஒண்ணு கொடுத்து, dressing table door dressing table door dressing table ஒண்ணு கொடுத்து, உட்டன் டைனிங் டேபிள் செட் ஒண்ணு கொடுத்து, அதே டிவி யூனிட் ஒண்ணு கொடுத்து, அதே ஒரு அடுப்பு ஒண்ணு, மிக்சி ஒண்ணு பிராண்டட்ல இருக்கிற இதெல்லாம் கொடுத்து, அது போக கிச்சன் டேபிள்பாங்க.
கார்விங் கட்டல். ஓகே. ஸ்ப்ரிங் பெட்டு. ஓகே. ஆ. ஓகே. ஆ. okay. ஆ. ஆ. ஓகே.
இது எதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்னா, இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டா ஒரு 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 இடத்துல போட்டு அதுலயே டைனிங் டேபிளே அடுக்கணும்னா சாப்பிட முடியாது.
ஆ. டைனிங் டேபிள்.
அந்த மாதிரி கிச்சன் டேபிள் இல்ல மனுஷன் எனக்கு கிச்சன் டேபிள் வேணா book rack, Book rack இந்த மாதிரி இதே சைஸ்ல நல்லா பெருசாவே வரும்.
ஆமா. Book rack. Okay okay okay
அதே புக் ரேக் ஒண்ணு கொடுத்து, ஒரு three seater sofa கொடுத்து, இது இல்லைன்னா அதுங்கிற, அதாவது காம்போல நீங்க என்ன வேணாலும் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்.
okay okay
அதுவே ஒரு காம்போவா வேணாலும் பண்ணி தந்துடுறேன்.
okay.
இதான் இதுல என்ன வருதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சோ இது இல்லைன்னா புக் ரேக் எடுத்துக்கோங்க.
ஆமா.
ஒரு three seater sofa luxury button, அதாவது இது நம்மளே ஆஃபர் பிரைஸ் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விட்டுருப்போம் ஒவ்வொரு இதுலயும்.
Okay ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஒரு த்ரீ சீட்டர் பட்டன் sofa கொடுத்து, ஒரு டீபாய் ஒண்ணு கொடுத்து, நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, அதாவது குறைக்கு சொல்ல, அது போக இந்த ஸ்விங் சேர் இது மேல தொங்கிட்டு இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்விங் சேரையும் ஒண்ணு கொடுத்து, நாச்சியார் குத்து விளக்கு ரெண்டையும் கொடுத்து தங்கச்சி கல்யாணத்துக்கு.
ஆ. ஓகே ஓகே ஓகே. ஆமா. ஆ. ஓகே ஓகே.
என் செந்தூர் ஆண்டவா, நீங்க தெல்ல தெளிவா நீங்க சொல்றீங்களே இவர் சொல்லணும்.
எனக்கு தெரிஞ்சு அதே எண்பதாயிரம்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஒரு லட்ச ரூபா வரும் ப்ரோ.
என் செந்தூர் ஆண்டவா, நான் இப்பயும் சொல்றேங்க, இது மொத்தமா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா, இது மொத்தத்தையும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தா.
ஓகே. எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயா? அவங்களுக்கு லாபம் தான் ப்ரோ எங்க மக்களுக்காக.
என் செந்தூர் ஆண்டவன் நீங்க சொல்லுங்க, நான் இத்தனையும் சொல்லியிருக்கேன், நீங்க நேர்ல வாங்க, குவாலிட்டியை செக் பண்ணுங்க. அப்படி ஒரு பொய் சொல்லி அந்த தொழில் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க என்னோட ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் எனக்கு கொடுத்திருக்கிற இடம் அப்படி, காம்போ அப்படி, அதுக்காகவே எப்பவுமே ஒர்த்தா எப்பவுமே பார்த்துட்டு வந்துகிட்டே இருப்பேன்.
ஓகே ஓகே.
நீங்க சொல்லுங்க ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு.
எவ்வளவுதான் ப்ரோ? ப்ரோ இதுவுமே வா ப்ரோ.
அதாவது இது மொத்த காம்போவையும் கொடுத்தோம், இதுலயும் ஒரு பட்ஜெட்டா இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டா வேணும் அப்படின்னா இந்த ஒரு ஸ்டார்டிங் காம்போக்குள்ளேயே வரனே.
ஆ. ஓகே
ஒரு குயின் சைஸ் கட்டலுங்க, ஒரு குயின் சைஸ் கட்டல்.
ஓகே. ஒரு குயின் சைஸ் கட்டல். ஆ.
இந்த ஃபோம் பெட்டெல்லாம் நான் பேச வரல, ஸ்பிரிங் பெட் எட்டு Inch கூட ஸ்பிரிங் பெட், ரெண்டு பில்லோ, ரெண்டு பில்லோ, ஒரு கம்ஃபர்ட் பெட்ஷீட், ஒரு கம்ஃபர்ட் பெட்ஷீட், ஒரு டூ டோர் பீரோ, ஒரு காட் பாக்ஸ் ஒண்ணு, அது போக ஒரு dressing table, step dressing table ஒண்ணு, ஒரு பீம் பேக்கையும் ஒண்ணு கொடுத்து, அது போக ஜூலா ஒண்ணு, இந்த மாதிரி ஒரு ஜூலா ஒன்னையும் கொடுத்து, ரெண்டு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து, ஒரு டீபாய் ஒண்ணு கொடுத்து, ஒரு த்ரீ சீட்டர் sofa கொடுத்து, இந்த மாதிரி ஒரு ஹை பிராண்டட் சூர்யா ஷெப் கூடிய அடுப்பு ஒண்ணு கொடுத்து, தாஜுங்கிற ஒரு மிக்சி, த்ரீ ஜார் மிக்சி ஒண்ணு கொடுத்து, என் தங்கச்சி கல்யாணத்துக்குன்னா ஒரு ரெண்டு குத்து விளக்கையும் கொடுத்து, இதுல இன்க்ளூட் தமிழ்நாடு முழுக்க இலவச டெலிவரியும் கொடுத்து.
ஓகே. Spring bed. ஆ. ஓகே ஓகே. ஆ. ஓகே. ஆ. ஓகே. ஜூலா ஒன்று. ஆ. ஆ. ம். ஓகே. ஆ. ஓகே. ப்ரோ உண்மையிலேயே நான் ஒன்று சொல்லிட்டா, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு உண்மையிலேயே தலை சுத்துது. இது ரேட்டு நீங்களே சொல்லிருங்களேன்.
ஆக்சுவலி செந்தூர் ஆண்டவா, நான் இப்பயும் சொல்றேங்க, எழுபதாயிரம் ரூபாய் சொல்றாங்க, எண்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அதே மாதிரி குவாலிட்டி எல்லாமே அதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் நான் பேசவே மாட்டாங்க. ஏன்னா தாராளமா furniture ஃபீல்டுலயும் கொடுக்கலாம்.
ஓகே.
குவாலிட்டியும் கொடுத்து ரேட்டையும் கொடுத்து பொருளுக்கு ஏத்த பேச்சா இருக்கும், பேச்சுக்கு ஏத்த பொருள் இதா இருக்கும்.
ஆமா.
அந்த அளவுக்கு கொடுத்து என் செந்தில் இப்பயும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இப்பயும் அதே ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மொத்தத்தையும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரியோட.
ஆ, இது என்ன ரேட்டு ப்ரோ? என்ன ப்ரோ நாற்பதாயிரமா? Free delivery.
அதாவது நான் இது எதுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன்னா, ஐம்பத்தாயிரம் அறுபத்தாயிரம் எல்லாம் தாராளமா எல்லாரும் போய் எடுங்க.
ஓகே
ஆனா ஒரே ஒரு நிமிஷம் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி இது மொத்த பொருளோட குவாலிட்டியை ஃபர்ஸ்ட் செக் பண்ணி நீங்க எங்க எடுக்க எப்ப, அதாவது என் கடையில தான் எடுக்கணும்னு நான் சொல்ல வரல, இந்த மாதிரி இதுல மொத்தத்துக்கு இதே ரேட்ல இதுலயும் ஒரு லாபம் இருக்குன்னு தான் சொல்ல வரேன்.
okay. ஆ, இதுலயே உங்களுக்கு ஒரு லாபம் இருக்கா?
ஒரு லாபம் இருக்குன்னு தான் சொல்ல. லாபம் இல்லாம எனக்கு யாரும் சேவை யாரும் பண்ண வரலைங்க.
ஓகே.
ஆனா நான் லிமிட் ஆஃப் ப்ராஃபிட் வச்சுட்டு தான் நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைங்க, இன்னும் இன்னும் ஏகப்பட்ட காம்போ இருக்கு.
இன்னும் என்னென்ன காம்போ இருக்கு?
ஆனா இவங்க வந்து ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்கிறதுக்கோசரமே என்ன இன்ட்ரெஸ்டா இன்னும் நிறைய காம்போஸ் இருக்கு, அப்படியே வாங்க போலாம்.
ஓகே ஓகே.
எதுவுமே தயவு செய்து இந்த ஒரு இதுல எல்லாத்தையும் தெளிவாவே காட்டுங்க, எதுவுமே இது பண்ணிட வேண்டாம்.
ஓகேங்கய்யா.
இந்த கெஸ்ஸிங் போயிட்டே இருக்கட்டும்.
ஓகே
ஏன் இதை ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்களும் கெஸ் பண்ணுங்க.
ஓகே
பொருளை எல்லாத்தையும் பார்க்க ஒரு ஒரு ரெக்கார்டு எடுக்கிறீங்களோ சேவ் பண்ணிக்கிறீங்களோ ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா இங்க வந்தா இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு காம்போ இருக்கும்போது குழப்பிடும் ரொம்பவே. நான் பேம்லெட் வச்சிருக்கேன், இருந்தாலும் இந்த காம்போ ரொம்ப பிடிச்சிருக்கும், நீங்க மறந்துருப்பீங்க.
ஆமாங்க. ஓகே.
நேர்ல வரும்போது இல்லையே அந்த காம்போ பார்த்திருந்தோமே அப்படின்னு.
ஆமாம்.
ஏன்னா ரொம்ப இருபத்தெட்டு காம்போ இருக்கிறதுனால எதை எடுக்கிறதே தெரியாம ஒரு குழப்பம் இருக்கும்.
ஓகே
சோ நீங்க இதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும் நேர்ல வந்து காட்டுறதுக்கு.
ஓகே. நெக்ஸ்ட் என்ன காம்போங்க ஐயா பார்க்கலாம்?
ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா, இது எந்த அளவுக்கு ஒர்த் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க.
Okay
ஒரு queen size steel கட்டல் அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
okay ஓகே ஓகே.
அதாவது இது ஒரு ஒரு வெயிட்டை மட்டும் சொல்லுங்க, இதோட வெயிட் மட்டும் சொல்லுங்க.
ஐயா இந்த சைடு நல்லா ஹெவி வெயிட்டா இருக்குங்களே ஐயா.
அதாவது இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இதெல்லாம் பதினெட்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சேலிங் ரேட்டே போகும் வெளி மார்க்கெட்.
பதினெட்டாயிரம் இருபதாயிரமா?
பதினெட்டாயிரம் அந்த அளவுக்கு இரும்பு கட்டல ஹெவி கேஜ் போட்டு.
ஓகே.
அதாவது இதுல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இல்ல பத்து பேரே நின்று குதிச்சாலும் ஒண்ணும் ஆக போறது.
ஒன்றும் ஆகாது.
ஏன்னா டைம் ரெண்டாகுது, நீங்க அந்த டைம்ல ஷூட் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
இல்லைன்னா எல்லா பசங்களையும் கூப்பிட்டு கூட நம்ம இது இது பண்ண சொல்லலாம்.
ஓகே.
இருந்தும் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் கட்டல் ஒண்ணு கொடுத்து, ஸ்டீல் ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒண்ணு கொடுத்து, ஹை குவாலிட்டியில இருக்கிற ஸ்ப்ரிங் பெட்டு ஸ்டீல் கட்டலு ரெண்டு பில்லோவையும் கொடுத்து, ஒரு கார்ட் பாக்ஸ் கொடுத்து.
ஓகேங்க ஐயா. ஓகே ஓகே.
அதாவது நீங்க சொல்லுங்க எந்த அளவுக்கு ஒர்த்தா ஒர்த்லயே நீங்க தான் சொல்லணும். உள்ள ஏதாவது பொருள் வச்சிருக்கான்னு கூட பாத்துக்கோங்க ஐயா.
எதுவுமே இல்லைங்க ஐயா.
இது லாக்கர்ல இருக்கா?
ஓகே.
இந்த மாதிரி இருக்கிறதுல சைடு போங்கய்யா, தூக்கி பாருங்கய்யா, தூக்கி இந்த குவாலிட்டியை தூக்கி பாருங்கய்யா.
தூக்கியே பார்த்துடலாம்.
அதாவது இந்த ஒடுங்கிறது இத பத்தி எல்லாம் நம்ம பேசவே கூடாதுங்கய்யா.
ஓகே. ஓகேங்க ஐயா. நல்லா ஹெவி வெயிட்டா இருக்குங்களே ஐயா.
எப்படி இருக்கு வெயிட்? அதாவது நான் இப்போ உங்களுக்கு ஒண்ணு சொல்றேங்க, இந்த மாதிரி ஹெவி வெயிட் பீரோ அப்படிங்கிறது நம்ம விலைன்னு கேட்டாவே பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓகே ஓகே. பதிமூணாயிரத்தி ஐநூறுபா.
அதாவது ஸ்டீல் கம்பெனி பண்றவங்க, இரும்பு வியாபாரம் பண்றவங்களுக்கே பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் விற்பாங்க.
ஓகே ஓகே
ஓப்பனா சொன்னா அந்த மாதிரி ஹை குவாலிட்டியில இருக்கிற இரும்பு பீரோவையும் இந்த காம்போல கொடுத்துட்டேன். ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் ஒண்ணு கொடுத்துட்டேன், டோர் ட்ரெஸ்ஸிங் வித் சேரோட.
ஓகே ஓகே. ஆ.
ஒரு பூஜா ஸ்டாண்ட் நாலு அடியும் நான் கொடுத்துட்டேன். ஒரு டைனிங் டேபிள் செட்டையும் கொடுத்துட்டேன்.
ஓகே ஓகே.
ஒரு யாரா வாஷிங் மிஷினையும் கொடுத்துட்டேன். இப்ப சேனலுக்காக ஒரு சேலஞ்ச் விடுறேன்.
Washing machine. ஓகே.
நம்ம erode wala பேரை சொல்லிட்டு இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கு இது வந்து ஏ seven KG Eight KG தரேன்.
ஆ. Okay. எயிட் கேஜா?
எயிட் கேஜி யாரா, இது வந்து செவன் கேஜி தான், நான் எயிட் கேஜே தரேன்.
ஓகே.
இது என் தொழில் மேல சத்தியம்.
இன்னொரு கேஜி எக்ஸ்ட்ராவே. Okay okay
eight கேஜின்னு மென்ஷன் பண்ண சொல்லுங்க. இது ஒரு காம்போவோட இன்ட்ரோவா இதாவே இருக்கட்டும்.
okay
eight KG இருக்கிற யாரா பிராண்ட் நானே தரேன். இது செவன் கேஜி தான், ஆனா யாரா பிராண்டு எயிட் கேஜின்னு கேட்டு வாங்கிக்கிருக்க சொல்லுங்க.
okay okay
இந்த மாதிரி அஞ்சடி டிவி யூனிட்டி ஒண்ணு கொடுத்து, ஒரு டீப்பாயும் கொடுத்து, ஒரு ராயல் த்ரீ சீட்டையும் கொடுத்து, இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் பெட்ஷீட்டையும் கொடுத்து.
okay. ஆ ஓகே ஓகே
ஆனா இது ஹை குவாலிட்டியா இருக்குங்கய்யா.
ஆ ஓகே
இதெல்லாம் என்ன ஒண்ணு பிராண்டடான பெரிய பெரிய துணிக்கடையிலேயே வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணு ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட்லயே விற்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
ஓகே ஆ
இந்த மாதிரி த்ரீ சீட் ராயல்லாம் பாத்தீங்கன்னா nine thousand five hundred ten thousand retail rate நானே விடுறதே இருக்கும். அதே மாதிரி ஒரு டீப்பாய் ஒண்ணு கொடுத்து, இதெல்லாம் கொடுத்து என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் நாச்சியார் கோயில் குத்து விளக்கையும் கொடுத்து,
ஓகே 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 அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வருங்க ஐயா.
ஐயா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு விடலாமா விடலாமான்னு கேக்குறேன்.
சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரமா விடலாமே.
இவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. என் செந்திரா ஆண்டவன் நீங்க சொல்லுங்க, இது ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு.
என்ன ப்ரோ சொல்றீங்க? எவ்வளவுதான் ப்ரோ தரீங்க
இந்த காம்போ ஒர்த்தா ஒர்த் இல்லையா நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க.
ப்ரோ? என்ன ப்ரோ அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சா?
ஒரு கிங் சைஸ் இந்த பில்லோவெல்லாம் எடுத்து கூட பார்க்கலாமே. ஏறி அந்த கார்விங் மட்டும் காட்டுங்க.
ஓகே ஓகே
இந்த மாதிரி ஒரு கிங் சைஸ் கார்விங்கும் ஒண்ணு கொடுத்து, ஒரு ஸ்ப்ரிங் பெட்டையும் ஒண்ணு கொடுத்து, ரெண்டு பில்லோவையும் கொடுத்து, த்ரீ டோர் பீரோவையும் கொடுத்து, த்ரீ டோர்னா டைல்ஸ் மாடல் பீரோ அழகாவே இருக்கும்.
ஆ ஓகே ஆ ஓகே பார்க்க கிராண்ட் லுக்கா இருக்கு.
செம லுக். அதான் இந்த ஒயிட் டைல்ஸ்க்குலாம் இதுக்கு ரொம்பவே எடுத்து கொடுக்கும். நீங்க அதுல நிறைய கஸ்டமைஸ் இருக்கு. அதாவது எனக்கு இந்த கலர் வேணும், பிளாக் வேணும், ஒயிட் வேணும், என்ன வேணாலும் நீங்க தாராளமா மாத்திக்கலாம். இந்த மாதிரி த்ரீ டோர் பீரோவையும் கொடுத்து, ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் கொடுத்து, ஒரு பூஜா ஸ்டாண்டையும் ஒண்ணு கொடுத்து, ஒரு டைனிங் டேபிள் செட்டையும் கொடுத்து, ஒரு கார்ட் பாக்ஸையும் கொடுத்து,
ஓகே ஓகே ஆ ஓகே ஆ வேற இன்னும் இருக்குங்களா?
இந்த பீம் பேக்கையும் ஒண்ணு கொடுத்து, பீம் பேக்கையும் ஒண்ணு கொடுத்து, அது போக ஜூலாவையும் கொடுத்து.
ஓகே ஆ ஆ ஆமா
பீம் பேக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, ஒரு நிமிஷம் பக்கத்துல வந்து உட்காருங்களேன் ஒரு நிமிஷம்.
ப்ரோ, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கே.
ஆஹ் அப்ப எந்திரிங்களேன், இதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
இது ஆட்டோமேட்டிக்கா வந்துருமா?
இதுதான் பிராண்டடுக்கு உண்டான வித்தியாசம்.
ஓகே
நார்மலுக்கும் இது வந்து நார்மல்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்யா, ஆயிரம் ரூபாய்க்கு.
ஓகே
பிராண்டட்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலு ரூபா வருங்கய்யா, நாலாயிரம் ரூபாய் பிராண்டடுக்கு வருங்கய்யா.
மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் வருங்களா?
ஏன்னா அந்த கிளாத்தோட ஹேர் அப்படி.
ஓகே
ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் ஹேர் அவ்வளவு சீக்கிரம் இதாகக்கூடாது.
ஓகே ஓகே
இப்ப நீங்க எப்படி உட்காந்துன்னு நார்மலுக்கு வந்துச்சு, இந்த மாதிரி இருக்கிற ஒரு நல்ல பிராண்டடுங்கய்யா.
ஆமாங்க.
நான் எதுக்குங்க அதை இதுன்னு சொல்லணும்.
ஓகே
இந்த மாதிரி ஒரு டிவி யூனிட்டையும் கொடுத்து, இந்த மாதிரி டிவி யூனிட்டையும் கொடுத்து, இந்த மாதிரி புக் ரேக் அப்படியே காட்டுங்களேன்.
ஆ புக் ரேக்கு.
இந்த மாதிரி ஒரு புக் ரேக்கையும் கொடுத்து, இது இந்த மாதிரி அஞ்சு இதுல எழுபத்தஞ்சு இன்ச் வரைக்கும் வச்சுக்கலாங்க.
ஓகே
இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்து, ஒரு டீப்பாயும் கொடுத்து, இந்த மாதிரி ஒரு ஃபைவ் சீட்டர் சோஃபாவையும் கொடுத்து, என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணங்கும் போது அந்த ஒரு கல்யாண மண்டபத்துல வைக்கணுங்கிற போது, நம்ம பேரு மீசையை முறுக்கணுங்கும் போது, நாச்சியார் கோயில் குத்து விளக்கையும் சபை முன்னாடி போய் வச்சு, இப்படி எல்லாம் ஒரு மண்டபத்துல அலங்காரம் பண்ணி கொடுத்து வந்து இறக்குனா அது எப்படி இருக்குங்கிறது அப்புறம் ரேட் அப்படி இருக்கணும் இல்லையா?
ஆ ஓகே ஆ okay okay ஓகே okay ஓகே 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 எவ்வளவுதான் ப்ரோ?
சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் கொடுக்கறதுனா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரும் ப்ரோ. ரெண்டு லட்ச ரூபா சாலிடா.
ஏன் senthur அப்படி இங்க இருங்க. நீங்க உண்மையா சொல்றேன், அவங்க என்ன நம்புறாங்களே உங்க சேனல் நம்புறாங்க, நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஓகே ஆமா,
சோ ஈவனா சொன்னா இதெல்லாம் உங்களால எடுக்க முடியுமான்னு கேக்குறேன்.
என்னால எனக்கு தெரிஞ்சு ரெண்டு லட்ச ரூபா போட்டுலாம் எடுக்க முடியாதுங்க ஐயா.
ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விட்டா எடுப்பீங்களா?
ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு போட்டா எடுத்துடலாங்க ஐயா.
ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டா? ஏன் senthur ஆண்டவா அப்படியெல்லாம் நம்ம சும்மா மோசம் போயிட்டு எல்லாம் உட்கார வேண்டாங்க.
கன்ஃபார்ம் எடுத்துருவோங்க ஐயா. ஓகே என்னதான் ரேட்டுங்க ஐயா?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ப்ரோ இதுவுமே அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ப்ரோ.
மொத்தம் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு இது மொத்தமா தரேன்.
என்ன ப்ரோ இவ்வளவு பொருள் கொடு?
இது நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இப்படி ஒரு மண்டபத்துல வச்சு மீசையை முறுக்கிறது நம்மளும் பண்ணலாம், பண்றவங்க தான் பண்ணுவாங்கல்ல, ஏன் நம்ம பண்ண கூடாதுன்னு தான் நான் கேட்கிறேன்.
ஆ ஓகே
சோ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, ஏழைகளும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது இதுக்கப்புறம்.
ஓகே ஓகே ஓகே
அந்த அளவுக்கு தான் நான் காம்போ ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இது என்னோட ஃபேவரட் காம்போங்க. இது என்னோட ஃபேவரட் காம்போ.
என்னங்க ஐயா வச்சிருக்கீங்க?
இது ரொம்ப ரொம்ப ஃபேவரட்.
அப்படி என்னதான் இருக்கு இதுல?
தேக்கு மர கட்டல், தேக்கு மர கட்டல் படுக்கிற நம்ம கொண்டு தேக்கு தான்.
தேக்கு மர கட்டலா? ஓகே.
ஒரு வேளை ஆசாரியை கூட்டிட்டு வந்து இது தேக்கு மரம் இல்லைன்னு சொல்லிட்டா இந்த காம்போ இல்ல, என் இதுலயே ஒரு லட்சத்தி நாப்ப முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் காம்போ தான் ஹைலைட் காம்போவே.
ஆ ஆ ஓகே.
அந்த பொருளை கிஃப்டா கொடுக்குறேன்.
கிஃப்டாவா?
அதாவது அதாவது இதுக்கு உண்டான ஆள் வந்து மர வியாபாரம் பண்றவங்க வந்து தெளிவா இது இதோட மொத்த பொருளையும் இந்த இதெல்லாம் தேக்கே கிடையாதுங்க, இது தேக்கு மரமே கிடையாதுங்க அப்படின்னு ஒரு வேளை நிரூபிச்சிட்டா ஆசாரி வந்து இது தேக்கு மரம் இல்லப்பா சொல்லிட்டா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் காம்போ கிஃப்டா வச்சுக்கோங்க.
ஆ ஆ இது ஃப்ரீ. ஓகே அப்படின்னு சொல்லிட்டா கிஃப்டாவா?
இந்த கட்டல் பொய்ன்னு நான் சொல்லிட்டா தேக்கு மர கட்டல் குயின் சைஸ்ல கொடுத்து எஸ் எஸ் மாட்டக்கூடிய ஸ்பிரிங் பெட் எட்டு இன்ச் ஒண்ணு கொடுத்து ரெண்டு பில்லோ கொடுத்து ஏசி கம்ஃபர்ட் பெட்ஷீட் ஜம்முன்னு ஒண்ணு கொடுத்து த்ரீ டோர் டைல்ஸ் பீரோ ஒண்ணு கொடுத்து ஸ்டெப் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு கொடுத்து உட்டன் டைம் டேபிள் செட் ஒண்ணு கொடுத்து இந்த மாதிரி ஒரு காட் பாக்ஸ கொடுத்து ரெண்டு குத்து விளக்கு கொடுத்து ஒரு பீம் பேக் ஐ பிராண்ட் கூடியது கொடுத்து ரெண்டு சேர் கொடுத்து முடிக்கவே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
இப்படியே நவுந்தோம்னா எல்ஜி ஃப்ரிட்ஜ் எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஒண்ணு கொடுத்து எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஒண்ணு கொடுத்து ஒரு த்ரீ சீட்டர் sofa நார்மல் சொல்ல உட்டன் sofa ஒண்ணு கொடுத்து ஒரு டீபாய் ஒண்ணு கொடுத்து முடிச்சுக்கலாமான்னு கேட்டா இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிக்கலாம்.
ஆ எல்ஜி ஃப்ரிட்ஜா? ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஆ
டிவி யூனிட் ஐம்பத்தஞ்சு இல்ல அறுபத்தி அறுபத்தி எழுபத்தஞ்சு இன்ச் வைக்கக்கூடிய டிவி யூனிட் ஒண்ணு கொடுத்து
ஓகே. அது போக ரெண்டு சேரு.
ரெண்டு சேர்லாம் சொல்ல எப்பவுமே என் தங்கச்சி கல்யாணம்னு ஒரு கல்யாண மண்டபத்துல எது இருக்கோ இல்லையோ இந்த மாதிரி நாச்சியார் கோயில் குத்து விளக்கு நிக்கணும்யா.
ஆ ஆ ஓகேங்க.
அப்படி ஒரு பேரா நம்ம பேர் விளங்கணும்னா இது மொத்த காம்போவையும் இப்ப போலாமா லட்சத்துக்கு?
ஆ
இப்ப போலாமா லட்சத்துக்கு சொல்லுங்க.
லட்சத்துக்கு போலாங்க ஐயா. ப்ரோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரும். ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாம் பிராண்டட்ல குடுக்குறீங்க.
ஆனா நான் என்ன சொல்றேன், நான் பிராண்டட்னே சொல்லல.
ஆ ஓகே.
நீங்க வாங்க, பொருளை பாருங்க, தரம் இந்த பேச்சுக்கேத்த பொருள் இருக்கா ரேட்டு இருக்காங்கிறத நீங்க சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஆ இருக்கேங்களா ஐயா? ரெண்டு லட்ச ரூபானாலும் எடுத்துக்கலாமே.
ஏன்னா இருக்குங்கிறதுங்கிறது எனக்கு மக்கள் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இன்ஷால்லா ஆறு லட்சம் மக்களையும் புடிச்சு வச்சுட்டு அந்த பாதியில நான் கீழேயும் வர முடியாம மேலேயும் வர முடியாம ஈக்குவல்ல போயிட்டு இருக்கிற காரணம் அவங்க கொடுத்த எனக்கு கிஃப்ட்.
ஆ ஆ ஓகேங்க ஐயா.
அவங்கள நான் எக்காரத்து கொண்டும் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓகே
இன்னைக்கு என் ஃபாலோவர்ஸ்க்காக தான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
எனக்கு இதுல லாபம் கம்மி, ஆனா லாபம் இருக்குன்னு தான் சொல்றேன்.
இதுலயே லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு, ஆனா லாபம் கம்மின்னு தான் சொல்றேன். நான் சேவை பண்ண வரல, தெளிவா லாபம் இருக்கு.
ஓகே
இது மொத்த காம்போவும் எவ்வளவு கொடுக்கலாம்?
ஐயா. நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா. ஏன்னா எல்லாமே பிராண்டடு.
ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, ரெண்டரை லட்சம் சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க, ஒன்றரை லட்சம் சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க, தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்ற நானா இருந்தாலும் தோத்து போறேங்க.
ஆ ஓகே. எவ்வளோ
நீங்க சொல்லுங்க இந்த காம்போவுக்கு இதுக்கு ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு. நீங்க சொல்லுங்க இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு.
எவ்வளோதாங்க ஐயா? என்னங்க ஐயா எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி.
அதாவது பொய் சொல்லல, இந்த பேம்லெட் இப்ப வீடியோ ஓட ஓடவே உங்களுக்கு இதோட பிடிஎஃப் கொடுக்குறேன்.
ஆ ஓகே
இந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து டிவி யூனிட்ல இருந்து உட்டன்ல இருந்து தேக்கு மர கட்டல்ல இருந்து நீங்க நான் இதுல என்னென்ன காட்டுறேனோ இது எல்லாமே வந்துருச்சு.
ஓகே.
இந்த பேப்பர்ல போய் பேசி இந்த பிடிஎஃப் போய் பேசி என் பேரை கெடுத்துக்க மாட்டேங்கிறதோட என் ஃபாலோவர்ஸை என் பேரை கெடுத்துக்காத அளவுக்கு என் ஃபாலோவர்ஸ் என்ன வச்சிருக்காங்க.
ஆ ஓகே ஓகே ஐயா.
அவங்க பேரை கெடுத்துற மாட்டேன். அப்படியே இது எல்லாமே காமிச்சிட்டு வரேங்க.
ஓகே. ம்.
அதாவது இது எதுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்றேன்னா, நம்ம எந்த ஊர்ல இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் காசை பார்க்காம நம்ம Erode bus stand வந்துட்டாங்கன்னா அங்க இருந்து ஒரு டாக்ஸில வர சொல்லுங்க.
ஓகே. ஆ. Okay okay
நம்ம senthur டாக்ஸி அங்க இருக்கும், அதுலயே தாராளமா ஏறி வர சொல்லுங்க.
okay
எல்லாமே கூட்டிட்டு போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் இருந்தாலும் எல்லாமே இருக்குங்க ஃபெசிலிட்டி.
okay
ஆனா ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா போனாலும் போயிட்டு போதுங்க.
okay
இல்ல மனுஷன் கார்லயே வரும், ஒரு ஐயாயிரம் ரூபாய் போனாலும் போயிட்டு போதுங்க.
okay
diesel போட்டு கூட வந்து பொருளோட குவாலிட்டி பாருங்க. எங்கேயோ போயிட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம் விட வேண்டாங்கய்யா.
ஓகேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு நம்ம கிட்ட.
சொல்ல போனா இருக்குங்கய்யா, இருக்கும்.
ஓகே
ஏன்னா நான் அந்த அளவுக்கு என் ஃபாலோவர்ஸை மதிக்கிறதுனால இந்த இதுல எடுத்துட்டு வரேன். ஒரு கிங் சைஸ் லக்ஸரி கட்டல் கொடுத்து, லக்ஸரிலாம் சொல்ல சொல்லல, ஸ்டோரேஜ் கட்டல், ஸ்டோரேஜ் கட்டல் பெட்டை தூக்குங்க தூக்குங்க, ஸ்டோரேஜ் கட்டல் ஒண்ணு கொடுத்து, ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒண்ணு கொடுத்து, ஒரு ரெண்டு பில்லோ கொடுத்து, ஒரு comfort bedsheet, A C bedsheet அந்த அளவுக்கு பேக்ல வரும், ஏன்னா சூட் கேஸ்ல வர மாதிரி வரும்.
ஓகே ப்ரோ, என்ன ப்ரோ ஒரு ராஜா படுக்கிற மாதிரி இருக்கு. ஆ. ஸ்டோரேஜ் கட்டலாம். ஓகே ஓகே. ஆ. okay ஓகே.
இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் பெட்ஷீட் ஒண்ணு கொடுத்து, சைடு டேபிள் ஒண்ணு கொடுத்து.
ஆ.
மனுஷன் எனக்கு சைடு டேபிளே வேணாம் மனுஷன், காட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க, இது இல்லைன்னா அதை எடுத்துக்கோங்கிறேன்.
Side table. ஆ. ஓகே. எது வேணா எடுத்துக்கலாம்.
காட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க, அது இல்லைன்னா இது. அப்புறம் டூ டோர் ஒண்ணு கொடுத்துலாம் நான் சொல்ல மாட்டேன், ஃபோர் டோர் ஒண்ணு கொடுத்து, அதுலயே ட்ரெஸ்ஸிங் அட்டாச்சி ஒண்ணு பண்ணி கொடுத்து.
ஃபோர் டோரு. ஓகே.
மனுஷன் என்ன இருந்தாலும் ஃபோர் டோர்னாலும் எனக்கு ஃபோர் டோராவே வேணும்.
ம்.
சந்தோஷம் ஃபோர் டோரா எடுத்து அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மகாராஜா கொடுத்து, எப்படி ட்ரெஸ்ஸிங் டேபிள் மகாராஜாவை கொடுத்து, அந்த மாதிரி ஒரு டைம் டேபிள் கொடுத்து, இந்த side table இருந்தாலும் இது காட் பாக்ஸ் வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன்.
ஓகே okay okay ஓகே
ஓகேவா? இந்த மாதிரி யாரோ வாஷிங் மிஷின் இன்னைக்கே சொல்றேன், erode wala பேரை சொல்லட்டும், அவங்களே சந்தோஷப்படுற அளவுக்கு எட்டு கேஜ் கொடுக்குறேன்.
okay okay. எட்டு கேஜி கொடுக்குறீங்க.
அதாவது இது செவன் கேஜ் இந்த இதுல மென்ஷன் ஆயிருக்கா, அவங்கள்ட்ட சொல்லுங்க, இதுல மென்ஷன் ஆயிருக்கா செவன் கேஜ்னு, இதுல எயிட் கேஜ் கொடுக்குறேங்க.
ஓகே. ஆமாம், செவன் கேஜி. ஆமாம், மென்ஷன் ஆயிருக்கு, மென்ஷன் ஆயிருக்கு. ஓகே okay okay
ஓகேவா? LG fridge, நான் சும்மா அசம்பிள் ஃப்ரிட்ஜ் எல்லாம் தரல, LG ஃப்ரிட்ஜே தரேன்.
okay
இது எல்லாமே புதுசுங்க, எல்லாமே புதுசு.
ஓகே. எல்லாமே புதுசு. ஓகே
ஓகேவா? எதுக்குன்னா நீங்க இப்ப பிரிக்கிறது வரைக்கும் நாங்க டோரே இது பண்ணல, எல்லாத்தையும் நீங்க தான் சொல்றீங்க.
ஓகே. ஆமாம்.
சோ எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஒண்ணு கொடுத்து, ஏங்க இங்க காட்டுறதுனால தாங்க ஓப்பன்ல வச்சிருக்கேன், இல்லைன்னா சீல்டு போட்டு தான் வரும் எல்ஜியோட.
ஆ. சீல்டுல தான் வரும். ஆ.
அதே மாதிரி வாரண்டி எல்லாம் எல்ஜி பத்தி உங்களுக்கே தெரியும், நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி கிச்சன் டேபிள் ஒண்ணு கொடுத்து, இல்ல மணிஷ் இது ரொம்ப பெருசா இருக்கு வேணாம், இதுக்கு பதிலா புக் ரேக் எடுத்துக்கலாம்.
ஓகே. கிச்சன் டேபிள். ஆமாம்.
மணிஷ் புக் ரேக்கு வேணாம் மணிஷ் சார், கழிச்சுக்கலாங்க, காம்போல இருந்து ரேட்டை கழிச்சுக்கலாங்க, கழிச்சுக்கலாங்கிற இந்த மாதிரி கழிச்சு இந்த மாதிரி ஃபைவ் சீட் உட்டன் sofa ஒண்ணு கொடுத்து, ஒரு டீபாய் ஒண்ணு கொடுத்து, அது போக லக்ஸரி டிவி யூனிட் ஒண்ணு கொடுத்து, என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம்னா நான் சொல்றதுதான், ஃப்ரிட்ஜ் இருக்காங்கிறது தேவையில்லை, கட்டல் இருக்காங்கிறது தேவையில்லை, மண்டப சீர்வரிசைனா ரெண்டு குத்து விளக்கு இருந்தே ஆகும், இருந்தே ஆகணும்.
புக் ரேக் எடுத்து. ஓகே. அமௌண்ட்டே கழிச்சிக்கலாமா? ஓகே. ஓகே. ஆ. Okay ஓகே okay okay ஓகே.
ஏன்னா இந்த தொழில் பண்ற நமக்கு தெரியும் இந்த சாங்கியம் எல்லாம் இருக்கு furniture ஃபீல்டுக்குன்னு.
ஆமாம்.
இந்த மாதிரி நாச்சியார் கோயில் குத்து விளக்கு இங்க இருங்க, இந்த மாதிரி பாக்ஸே அடிச்சு வந்துரும் உங்களுக்கு.
ஓகே
இந்த மாதிரி பாக்ஸே அடிச்சு வந்துரும், அதோட என்னென்ன நன்மைகள் இருக்கு எல்லாமே அடிச்சு வந்துரும்.
ஓகே ஓகே
இந்த மாதிரி நாச்சியார் கோயில் குத்து விளக்கு ரெண்டையும் கொடுத்து அப்படி ஒரு கல்யாணத்தை நடத்தணும்னா வேட்டையை மடிச்சு கட்டிட்டு ஒரு ரேட்டை போடணும்னா எனக்கா இருக்கட்டும், அதை வாங்க போறவங்களுக்கா இருக்கட்டும், அப்படி இருக்கணும் சபை முன்னாடி.
ஓகே. ஆமாம். ஓகே
நீங்க சொல்லுங்க, இது மொத்தமா சேர்த்து எவ்வளவுக்கு போடலாம்?
ப்ரோ, நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டா, ஒன்னே ஒன்னே இத்தனை பொருளையும் கொடுக்குறீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபா வரும்.
இப்பயும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க, தங்கச்சிக்குன்னு ஒரு கல்யாணம் போது மூணு லட்ச ரூபா கொடுத்து யாரும் பண்ண போறது இல்லை.
ஆ. ஆமா.
ஏன்னா அதுல மூணு லட்ச ரூபா இல்ல, ஒரு லட்ச ரூபா வந்தா கல்யாணமே முடிஞ்சு.
ஏன்னா நீங்க கொடுக்குற பொருள் அப்படிதானே இருக்கு.
அப்படி இருக்கணும், குவாலிட்டி பேசணும், அதுக்கு உண்டான எனக்கு ரேட்டு இருக்குங்கிற லாபமும் இருக்குங்கிற லாபம் கம்மிங்கிற எங்களோட ஃப்ரீ டெலிவரியோட அந்த மொத்த பொருளையும் வளவளம்லாம் பேச வேணாம்.
ஆமா. ஆ. ஓகே ஓகே. ஆ.
வளவளன்னா பேச வேணாம்.
சரி காட்டுங்க எங்களுக்கும்.
வளவளனே நான் பேசல, வளவளனே நான் பேசல.
எவ்வளவுதாங்க ஐயா? ஐயா என்னங்க ஐயா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இது மொத்தமா இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரி. இதுல எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, ஒர்த்தா ஒர்த்து இல்லையா?
ஓகே ஐயா, இப்ப காமிச்ச இது எல்லாமே நான் சொல்லணும்னு இல்ல, வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் அவங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஒர்த்து.
ஏன் செந்தில்வாண்டவா ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா, என்னைய பத்தி பேடா வச்சுட்டு இருக்கிற பல பேர் இருக்கலாம், furniture ஃபீல்டுல ஏகப்பட்ட பேர் இருக்கலாம்.
ஆமா.
அவங்களையெல்லாம் நான் விட்டு தள்ளிட்டு உங்க ஃபாலோவர்ஸ், அதாவது என்னோட ஃபாலோவர்ஸ் senthur ஃபாலோவர்ஸ் நம்பி மட்டும் இந்த களத்துல இறங்கி நிக்கிறேன்.
ஓகே ஓகே
நீங்க சொல்லுங்க, இது மொத்த காம்போ ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு.
ஒர்த்து தான்.
ரெண்டாவது விஷயம் ஒண்ணு சொல்லிடுறேன். இப்ப பார்த்த ஏழு கே ட்ரெய்லர் இப்படி இருக்குன்னா மெயின் பிக்சர் senthur furniture பேஜ்ல ஓபன் ஆகும்.
ஓகே. ஆமா. ஓகே
கண்டிப்பா தலைவன் பேஜுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா என்னன்னா லைன் பை லைன் ஒவ்வொரு காம்போவும் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும்.
ஓகே
நம்ம கல்யாண மண்டபத்தை மட்டும் பாருங்க, வேற எதுக்கும் பயப்பட வேணாம். சாப்பாடு எல்லாமே வச்சுதாங்க ஆகணும். ஆனா இந்த மாதிரி சீர்வரிசையை நம்ம வச்சோம்னா பொண்ணுக்கு இருக்கும் பாருங்க, எங்க அவங்க எங்க அப்பாவோட இது சீர் கொடுத்தாருன்ட்டு அந்த பேர் கொடுக்கணும்னா அதுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எல்லாம் தேவையில்லை, அதிக லட்சமே ஒரு லட்சம் போதுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே. ஆ சீடு கொடுத்தேன். ஓகே. ஏன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு இவ்வளவு பொருள்லாம் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
அப்போ நீங்க இப்படிங்கன்னா நான் இப்போ இது கம்மி போல ஒரு லட்சத்தி எல்லா மனுஷன் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு சீரை போடுவோம்.
ஓகே. ஆ
இப்படி சொன்னதுக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு இப்படி எடுத்து கொடுக்குறது என்னன்னா ஒன்றரை லட்சம் காம்போலாம் அவங்க பார்த்தாங்கன்னு வைங்களேன்.
ஓகே
உண்மையா சொல்றேன், ஒரு டெமோ மட்டும் சொல்றேன், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் காம்போ இதுக்கு இது பண்ணிட்டு தான் அடுத்து அடுக்க போறோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா.
ஓகே ஓகே.
அதுல பாத்திர செட்டு மட்டுமே முன்னூத்தி ஐம்பது வரும்.
பாத்திர செட்டே முந்நூற்றம்பதா?
முன்னூத்தி ஐம்பது பாத்திர செட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பொருளோட இன்னும் மிச்சத்தையும் காட்டுவேன்.
ஓகே ஓகே.
இந்த பொருள் வரும், இதோட மிச்சமும் வரும். அது போக பாத்திர செட்டும் எல்லாம் அண்டா குண்டா எல்லாம் பித்தாளையில பாத்துட்டு இருக்கேன்.
நீங்க சொல்றது எப்படின்னா கல்யாணத்துக்கு பொண்ணை பார்த்தா மட்டும் போதும், நம்ம கிட்ட furniture எல்லாம்.
அதாவது உண்மையா இல்ல இல்ல நான் பொண்ணு வீட்டுக்காரன், என்னை பொறுத்த வரைக்கும் மாப்பிள்ளைய பார்த்தா போதும்.
Okay okay okay
அது நல்ல மாப்பிள்ளையா இருக்கணும். பார்த்து மண்டபத்தையும் சாப்பாடு இலைய போட்டா போதும். சீர்வரிசை அடுக்கிறதுக்கு அண்ணன் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கேன். என் செந்திராண்டமா பேசுற வரைக்கும் போதும்.
okay
நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க, பிடிச்சிருந்தா நேர்ல வாங்க, நிறையவே பேசுவோம்.
okay
நேர்ல வந்தீங்கன்னா பொருளோட குவாலிட்டி எல்லாமே பாத்துக்கோங்க.
okay
இது நம்ம Erode bus stand, Choolai bus stop. இன்னும் புரியுற மாதிரி சொல்லலாம், erode பஸ் ஸ்டாண்ட்ல இறங்க, Chithode road Choolai bus stop கீழே லொகேஷன் கொடுத்துருக்கேன்.
okay
காலையில பத்தரை மணிக்கு மேல போன் பண்ணுங்க, ஈவினிங் ஏழு மணிக்குள்ள போன் பண்ணுங்க. ஏன்னா ladies தான் டெலிகால்ஸ்ல இருக்கிறதுனால அவங்களோட சேஃப் டைமிங் நான் பார்க்கணும்.
okay
சோ இதுதாங்க நம்ம டைமிங். இதுதான் நேர்ல வர மணிசு பிடிச்சிருக்கு ஐநூறு ரூபா அட்வான்ஸுங்க.
okay
மண்டபத்தை தயவுசெய்து அட்ரஸ் தெளிவா கொடுத்துட்டீங்கன்னா மண்டபத்துல வந்து இப்படி அடுக்கி விட்டுறோம்.
ஓகேங்க ஐயா.
மண்டபத்துல நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்க, நானும் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஆமா.
மொத்தமா அடுக்கி விட்டு சீர்வரிசையை இப்படிதான் நம்ம காட்டிக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும்.
ஓகே. ஓகேங்க ஐயா.
மண்டபத்தை பா நம்ம ஊரை பார்த்து போயிட்டே இருக்கணும். சோ செந்திராண்டவா வளவலன்னு இல்ல, நேர்ல வாங்க சந்திப்போம். அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். நன்றி, வணக்கம்.